வணக்கம் மக்களே, நம்ம சில்வர் பேலஸ் வழங்கக்கூடிய அக்ஷய திருதிக்கு இந்த ஸ்பெஷல் ப்ரோக்ராம் பப்ளிக் கிட்ட வந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருக்கோம். அதோட நெக்ஸ்ட் கஸ்டமர் நம்ம கூட இருக்காங்க. So hi ma'am, hi sir, எப்படி இருக்கீங்க?
ஆமாம், நல்லா இருக்கும் மேம்.
ஓகே, ஸோ மார்னிங் டைம்ல இப்படி ஒரு ஃப்ரெஷ்ஷான டைம்ல உங்களை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஸோ நம்ம சில்வர் பேலஸ்ல இருந்து பாத்தீங்க அப்படின்னா அக்ஷய திருதிக்காக ஒரு ஸ்பெஷல் ப்ரோக்ராம் பப்ளிக் கிட்ட கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுல இருந்து நம்ம மதுரை ரிலேட்டடான ஒரு கொஷின்ஸ் எல்லாம் நாங்கள் கேட்டுட்டு இருக்கோம். அதுல வின் பண்றவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா சில்வர் காயினும் ப்ரெசென்ட் பண்ணிட்டு இருக்கோம் நாங்க. ஸோ உங்க பேர் மேம், எங்க இருந்து வரீங்க, அது ஃபர்ஸ்ட் சொல்லிடலாமா?
என் பேர் பூங்கோதை, அண்ணா நகர்லேருந்து வரோம்.
சூப்பர். ஸோ உங்க பேர்?
கோபாலகிருஷ்ணன், அண்ணா நகர்லேருந்து.
Okay, super. Akshaya Tritiya வருது இல்லையா? ஸோ அந்த அக்ஷய திருதி வந்து எதனால செலிப்ரேட் பண்றோம்? தமிழ்நாடு ஃபுல்லாவே அந்த அக்ஷய திருதி வந்து நம்ம செலிப்ரேட் பண்றோம். அந்த அன்னைக்கு தங்கம் எடுத்தா நல்லது, வெள்ளி எடுத்தா நல்லதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நம்ம நம்புறோம் இல்லையா? ஸோ அது எதுக்காக அந்த செலிப்ரேஷன் நடக்குது?
அக்ஷயன்றது வந்து ஒரு அட்சய பாத்திரன்றது அதில் அல்ல அல்ல குறையாதுன்றதான் நமக்கு ரொம்ப நாளாக சொல்லிட்டு வர்றது. அதே மாதிரி அதனால அட்சய திருதியை அந்த ஸ்டார் அன்னைக்கு நம்ம என்ன வாங்கினாலும் நம்மளோட வீட்டில் வந்து அந்த செல்வம் பெருகும் அப்படின்றது தான் அதனுடைய தாற்பயம் எனக்கு தெரிஞ்சது.
சூப்பர். ஸோ அதே மாதிரி அக்ஷய திருதி அன்னைக்கு இதெல்லாம் நீங்க நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. மெயினா இன்னொரு விஷயம், வெள்ளி நகை வந்து எதனால நம்ம அணியிறோம், அது குழந்தைங்களுக்கு எதனால நம்ம அதை போடுறோம்?
ஆக்சுவலாக வெள்ளின்றது வந்து ஒரு மகாலட்சுமியோட அம்சம் இல்லையா? தங்கம் வெள்ளி எல்லாமே நல்ல வரும். அதே மாதிரி அந்த வெள்ளி வந்து குளிர்ச்சியை கொடுக்கும்னு சொல்கிறாங்க. உடம்புல இருக்க வெப்பத்தை தணிச்சு குளிர்ச்சியை கொடுக்கும்னு சொல்கிறாங்க. அதனால தான் காலையிலையும் இடுப்புலையும் அணிகிறோம் நம்ம. ஆக்சுவலாக அதை பசங்களுக்கு வந்து காலில் வந்து கொலுசு தண்டு மாதிரியும் இடுப்பில் வந்து இந்த அரைஞான் மாதிரியும் கட்டுறோம் ஆக்சுவலாக.
கண்டிப்பா. சூப்பர். மேம்க்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சார், நீங்க கண்டிப்பா மேம் கிட்ட கிளாஸ் கத்துக்கணும் நீங்க, ஓகேங்களா?
ஓகே, கண்டிப்பாக.
Sure sir, thank you so much. நம்மளுடைய சில்வர் பேலஸ்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர்ஸும் போயிட்டு இருக்கு மேம். நம்ம அக்ஷய திருதிக்காக ஒரு கிலோ வெள்ளி வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு 2000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு தள்ளுபடி கொடுத்துட்டு இருக்காங்க. இது போக 925, அதாவது அந்த வெளியிலேயே வந்து உங்களுக்கு கோல்டு முலாம் பூசின மாதிரியான நிறைய இருக்கு இல்லையா கலெக்ஷன்ஸ் எல்லாம்.
ஆமாம், கலெக்ஷன்
ஸோ அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 10% வரைக்கும் உங்களுக்கு தள்ளுபடி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க மறக்காம நம்மளுடைய சில்வர் பேலஸ் வந்து விசிட் பண்ணணும், சரிங்களா?
கண்டிப்பாக.
Thank you.
Thank you so much. உங்களுக்காக நம்ம சில்வர் பேலஸ்ல இருந்து ஒரு அழகான gift.
Okay, thank you so much ma'am.
Thank you.
Akshaya Tritiya அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் கிடைச்சதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you to Silver Palace.
Thank you, thank you so much ma'am. Thank you sir.
Okay, thank you.